அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ திருக்குறளும் ஜோதிடமும் சம்மந்தப்பட்டு என்பது ஒரு கருத்து இருக்குது. அந்த கருத்தை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ குறளில் ஐந்தாவது குறள் பார்த்தீங்கன்னா, இருள் சேர் இருவினை சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இது ஐந்தாவது குறள். இந்த குறளுக்கு கடவுளின் உண்மை புகழை விரும்பி அன்பு செலுத்துவர்களிடம் அறியாமையால் விளையும் இருவகை வினையும் சேருவதில்லை என்று பொருள். ஆனால் இக்குறள் இறைப்பணி செய்து புகழ் பெறக்கூடிய வாய்ப்பு யாருக்கு உள்ளது என்பதை விளக்கும் ஜோதிட வாக்கியமாகும். இக்குறளை பிரிச்சா ஒன்று இருள், ரெண்டாவது சேர், மூணாவது இருவினையும், நாலாவது சேரா, அஞ்சாவது இறைவன் பொருள் சேர், ஆறாவது புகழ் புரிந்தார், ஏழாவது மாட்டு. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ஒன்று இருள்னா உண்மையில் இருள் என ஒன்று இல்லை, ஒளி இல்லை என்பதே இருள் என்கிறோம். ஒளி மறைக்கப்படுவதால் அது இருளாகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இருள் சேர். இது பார்த்தீங்கன்னா பூமியில் ஒரு பக்கத்தில் சூரிய ஒளிப்படுவதாலும் மறுபாதையில் ஒளியின்றி இருளாய் இருக்கும். தினமும் பூமியின் சுழற்சியால் பகலும் இரவும் மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். இவ்வினையில் ஒளி மறைக்கப்பட்டு இருள் சேரவில்லை. எனவே இவ்வினை இருள் சேர் வினை என்று கொள்ள முடியாது. இருள் சேர் இருவினைகள், அதாவது ஒளியை மறைத்து இருளை சேர்க்கக்கூடிய செயல்கள் யாவை என்பதை குறிக்கும் கருத்தில் கொள்ளுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா இருள் சேர் இருவினை. ஒன்று கதிரனொளியில், அதாவது சூரியன் இருள் சேர்க்கக்கூடியது. மற்றொன்று முழுமதி சந்திரனில் இருள் சேர்க்கக்கூடியது. அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சந்திரன் வரும்போது பகலில் சூரியன் இருள் சேரும். இதனை சூரிய கிரகணம் என்கிறோம். அன்று சூரியன் ஒளி வீசிக்கொண்டிருக்கும் போது சிறிது சிறிதாய் சூரியனின் ஒளி மறைக்கப்பட்டு இருள் சேரத் தொடங்கும். சிறிது நேரத்தில் சூரியன் முழுமையும் மறைக்கப்பட்டுவிடும். பின்னர் இருள் சிறிது சிறிதாய் விலகி முழு சூரியனும் நன்கு ஒளிவிட்டு தெரியும். கதிரவரின் இருள் சேர்க்கும் இவ்வினையை ஜோதிடத்தில் ராகு என்கின்றனர். கதிரவனில் இருள் ராகு சேராத இருந்தால் ஜாதகன் நற்கதி அடைவான். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் பூமி வரும்போது இரவில் பௌர்ணமி முழுமதியும் மறைக்கப்பட்டு இருள் சேரும் சந்திர கிரகணம் பௌர்ணமிதான் நடைபெறும். அன்று சந்திரன் முழுநிலவாய் நன்கு பிரகாசித்துக் கொண்டிருக்கும் போது சிறிது சிறிதாய் சந்திரன் ஒளி மறைக்கப்பட்டு இருள் சேரத் தொடங்கும். சிறிது நேரத்தில் சந்திரன் முழுமையாய் மறைக்கப்பட்டு இருள் சேரத் தொடங்கும். சிறிது நேரத்தில் சந்திரன் முழுவாய் மறைக்கப்பட்டு இருள் சேர்ந்திருக்கும். பின்னர் இருள் சிறிதாய் விலகி முழு சந்திரனுக்கும் நன்கு ஒளிவிட்டு தெரியும். முழுமதியில் இருள் சேர்க்கும் இவ்வினையை ஜோதிடத்தில் கேது என்கிறார்கள். கருத்தில் கொள்ளுங்க. மனதுக்காரனாகிய சந்திரனோடு கேது சேர்ந்திருந்தால் ஜாதகன் மதியுகம் பெற்றிருப்பான். இவை இரண்டையும் இருள் சேர்க்கும் வினைகளையே கதிர்வினையில் இருள் சேர்வதை குறிக்கிறது. கருத்தில் கொள்ளுங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா இருள் சேர் இருவினையும் சேரா. சேரா என்றால் அருகில் இல்லாமல் தொலைதூரத்தில் அமையும் என்று பொருள். இருள் சேர் இருவினையும் சேரா என்றால் ராகுவோ கேதுவோ நம்முடன் சேராமல் தொலைவில் இருக்கும் என்று பொருள். அதாவது ஒருவர் லக்கணத்திலிருந்து இவை இரண்டும் அதிகபட்சமாய் விலகி அமைந்திருக்கும் என்று பொருள். ஜோதிடத்தில் மொத்த அமைப்பே 12 ராசி கட்டங்கள் தான். எனவே இலக்கணத்திலிருந்து 12ஆம் ராசியில் இருள் சேர்வினை அமையும் என்று பொருள். ராகுவும் கேதுவும் ஒன்றுக்கு ஒன்று எதிரெதிராய், அதாவது ஒன்றுக்கு ஏழாம் ராசியில் மறைந்து அமையும். எனவே இருள் சேர் இருவினையும் சேரா என்றால் ஒருவர் லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் ராகுவும் 12ஆம் இடத்தில் கேதுவும் அமையும் என்று பொருள். அதே போல இறைவன் பொருள் சேர், இறைவனிடம் பொருளை சேர்க்கும் குடமுழுக்கு, அதாவது கும்பா அபிஷேகம் போன்ற திருப்பணிகளை செய்தலே ஆலயத்தில் உள்ள விக்கிரமங்களை இறைப்பொருளை இறைத்தன்மையுடையதாய் மாற்றக்கூடிய செயலாகும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல புகழ் புரிந்தார் இறைவனுக்கு தொண்டு செய்ததால் மக்களிடம் கிடைக்கக்கூடிய புகழாகும். அது கிடைக்கும் அளவுக்கு பணியை விரும்பி சிறப்புடன் செய்திருத்தல் வேண்டும். புரிதல் என்றால் விரும்பி செய்தல் என்று பொருள், கருத்தில் கொள்ளுங்க. மாட்டு, மாட்டு என்றால் புகழ் புரிந்தவரிடம் அல்லது புகழ் புரிந்தார் பக்கம் என்று பொருள். இந்த குறளில் பொருள் என்னவென்றால், இறைவனுக்கு பொருள் சேர்க்கின்ற பணிகளை செயல்களை செய்து புகழ் புரிவோரிடம் இருளை சேர்க்கும் இருவினைகளான ராகுவும் கேதுவும் சேராமல் விலகிருந்து அவர் கதியிலும் மதியிலும் இருள் சேராது ஒளி வீசும் என்பதாகும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே திருக்குறளில் வெளிப்படுத்திய தெய்வ புலவர் திருவள்ளுவர் ஜோதிடம் பற்றி தாக்கத்தையும் விஞ்ஞான ரீதியான பார்வையும் அந்த தெய்வ புலவருக்கு இருந்திருக்கிறது என்பதற்கு இந்த குறள்தான் சாட்சி. இது பார்ப்பவர்களுக்கு, உலக நாடுகள் அனைத்துக்குமே வியப்பையும் ஏற்படுத்தும். பெருமிதமும் ஒரு சேரா ஏற்படுகின்றன என்பது உண்மை, கருத்தில் கொள்ளுங்க. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே தெய்வ புலவரான திருவள்ளுவர் இந்த கருத்தை தெரிவித்து வச்சிருக்காரு. இதை நீங்க தெரிஞ்சு வச்சுங்க, தெரிஞ்சு வச்சுக்கிறது சிறப்பு. நன்றி, வணக்கம்.